ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பையன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் நீங்கள் வந்து எந்த விதத்துக்குமே யாரையுமே வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து வேறு வேறு விஷயத்தில் வந்து வேறு வேறு விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள நம்ம சேர்ந்த விஷயத்த தான் நம்ம வந்து இது பண்ணிக்கணுமே தவிர அதையெல்லாம் நம்மளால் வந்து எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து நான் பேசி பார்க்குறேன். அதுக்கு மேலே என்னால் வந்து ஒன்றும் சொல்லிக்க முடியலை, பண்ண முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே வந்து நான் யாரையும் வந்து சொல்லி ஒன்றும் இதாக போகிறதில்ல, பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் எதெல்லாம் வந்து செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலுமே வந்து அதையெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டு போகிறதுல தான் நம்மளுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனங்கிறதே இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அப்போ எல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியலை, பண்ண முடியலை. ஒரு சில விதத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கணுங்கிறதுல நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறோம். ஆனால் வந்து அதனால் நம்மளுக்கு என்ன யூஸுங்கிறத நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னோடனே, யோசிக்காமலாம் இருக்கக்கூடாதும்மா, யோசிச்சுக்கிட்டு தான் நம்ம இருக்கணும். ஏன்னா இதுக்கு அடுத்தது அதுன்னு சொல்லி நம்ம ஒரு சில விதத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து நம்ம வந்து வேண்டாம் வேணும்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியல. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், தெரியாமல் இருக்காது. எனக்கு அதுக்கு மேலே வந்து எதையும் சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, எனக்கு வந்து போதுங்கிறத தாண்டி நம்மளுக்கு இதுக்கு அடுத்ததில் எதையுமே வந்து மூவ் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்கள்ங்கிறது நம்மளை எல்லாமே வந்து க நம்ம சமாளிச்சுக்கிறதுக்கான இதாக தான் இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணுமே தவிர அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எல்லாத்தையும் வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவுமே வந்து நான் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை தான். ஆனால் வந்து இதுக்கப்புறம் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதுலேயுமே வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கணுங்கிறத தாண்டி நம்மளுக்கு இதெல்லாம் அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா. நீங்கள் இதுக்கு மேலே வந்து எதுவும் பேசிக்காதீங்க, பண்ணாதீங்க. நம்மளுக்கு இதுக்கு அடுத்ததில் இதெல்லாம் வந்து யார் யார் வந்து செய்யணும் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறதோ இல்லை கிடைக்காம இருக்கும்னு நினைக்கிறதுலையோ நம்மளுக்கு யூஸ் இல்லைங்கிறதுக்கு தெரிஞ்சு போயிட்டு. ஏன்னா அதுக்கு அடுத்தது நம்ம வந்து யூஸாக இருக்குது இல்லைங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதெல்லாம் வந்து கிடைக்கணுங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருந்தனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே எதுலேயுமே வந்து சொல்கிறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு சில விஷயத்த நம்ம வந்து மனசார ஏற்றுக்கிறதுக்கான பக்குவம் வேணும்.